நம்ம போட்ட திட்டம் எல்லாம் மண்ணா போயிட்டே. கடைசியில என்னையே அடிச்சு ஹாஸ்பிட்டல் படுக்க வச்சுட்டு போயிட்டாங்களே. ச்சே, பெரிய தப்பு பண்ணிட்டேன். முதல்ல ஜூஸ்ல மாத்திரையை கலக்க முன்னாடி இந்த நெட்டச்சி எங்க வீட்டுல ஒரு திரிக்கையில அவளுக்கு காலையும் கையும் முறிச்சு போட்டிருக்கணும்.
எவ்வளவு திமிரு இருக்கு இவளுக்கு, என் கையையும் காலையும் உடைச்சு போட்டுருவாளாம்.
கொஞ்ச நேரத்து முன்னாடியாக்கா அம்மகாரி அடிச்சு மிதிச்சு போட்டுட்டு போயிருக்காங்க. இருந்தாலும் அவளுக்கு திமிரு குறைதான் பாத்தியா.
இவளுக்கு எப்படியாக்கா திமிரு குறையும்? திமிரு பிடிச்சவா இல்ல? ஏக்கா, இவளை எல்லாம் முதல்ல மனுஷன்னு மதிச்சதே தப்பு. இவளை எல்லாம் வீட்டு வாசல்ல ஏத்துற கூடாதாக்கா. இனிமேல் இவளை வீட்டு வாசல்ல ஏத்துனா தானே. அடியே மேனகா, என் கையையும் காலையும் உடைப்பேன்னு சொன்னேன்ல, இப்ப உடைச்சு பாரு பாப்போம்.
ஆமா, பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு கடைசி என் பக்கத்துல வந்து நில்லுங்க. உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது பாத்தீங்களா?
என்னட்டி சொல்ற? யாரு யார்கிட்ட வந்து நின்னா? பெத்த தாயின்னு கூட பாக்காம ஜூஸ்ல மாத்திரை கலந்து கொடுத்தது யாருட்டி? நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி? நீ எல்லாம் மனுஷியே இல்ல.
இங்க பாருங்க மைனி, சும்மா எங்க அம்மா என் மேல பழைய போட்ட போல நீங்களே என் மேல பழைய போட்டு இருக்காதீங்க. என்னதெல்லாம் நீங்க அப்படியே எனக்கு மேல பழைய போட்டு தப்பிச்சு பாக்குறீங்களா? என்னது, என்ன சொன்ன? சின்ன பொண்ணு உன் மேல பழைய போட்டு அவ தப்பிக்க பாக்குறாளா? நல்ல கதையா போச்சு. ஆமா, ஜூஸ்ல மாத்திரை கலந்தது யாரு? எங்க மைனிகாரி தான். எங்க அம்மா என்னதோ மருமூல மேல பழைய போட்டுற கூடாதுல்ல, அதான் என் மேல பழைய போட்டு நாலு அரை அரைஞ்சிட்டு ஹாஸ்பிட்டல் போட்டுட்டு போயிருக்கா. சரி, எங்க அம்மா வயசாயிடுச்சுல, அவங்கள எதிர்த்து எதுவும் பேசக்கூடாதுன்னு தான் நான் அமைதியா இருந்தேன். அந்த ஆட்ல எல்லா பழையும் என் மேல போடலான்னு பாக்குறீங்களா நீங்க எல்லாரும் சேர்ந்து?
ஆமா, எம்மோ யாருக்கும் ஒண்ணுமே தெரியாது பாத்தியா? நீ பெரிய தியாகி, யாருக்கும் ஒண்ணும் தெரியாது, எல்லா பழியும் இவ மேல போட போறாங்க. ஏட்டி, உன்னை கையும் கழுவ மாட்டல பிடிச்சிருக்கு, அதுக்கப்புறம் எதுக்கு என் மேல பழிய போட்டுட்டு இருக்கியா? என் மாமியாருக்கு மாத்திரையை கலந்து குடிக்கணும்னு அவசியம் எனக்கு இல்லட்டி.
என்ன சொன்னீங்க? அது எப்படி அவசியம் இல்லாம போயிரும்? என்னெல்லாமோ பிளான் பண்ணி மாசமா நடிச்சு எங்க அம்மாவை எங்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்க. எங்க அண்ணே என்ன பார்த்தாலும் உங்க பேச்சதான் கேட்டுருக்கேன். அதுக்கப்புறம் எல்லா பழியும் என் மேல போட்டா இந்த வீட்டு பக்கம் நான் வர முடியாது பாத்தீங்களா? அதுக்கப்புறம் இந்த வீட்டுல உங்களை கேப்பார் கேள்வி யாரு இருக்கு? கோட்டையை கட்டலன்னு தானே பாத்துட்டு இருக்கீங்க.
ஏக்கா, இவகிட்ட எல்லாம் மனுஷிய பேசுவாங்களாக்கா? இவளுக்கு பைத்தியம் முடிச்சிருக்காக்கா, சரியான பைத்தியக்காரி. எப்படி பேசுன்னு பாத்தீங்களாக்கா? எங்க வீட்டுல ராஜ்யம் நடத்தலான்னு நான் எல்லாரையும் பிரிச்சு வச்சுட்டு இருக்கேனா. இவ ரொம்ப நல்லவ பாத்தீங்களாக்கா? மாமியா வீட்டுல எல்லார்ட்டையும் ஒற்றுமையா இருக்கியா, குடும்பத்தை அப்படியே இருந்து சேர்த்து வச்சுட்டு இருக்கியா. நான் மட்டும் தான் எல்லாரையும் பிரிச்சுட்டு இருக்கேனா.
ஆமா, நீங்க சொன்னாலும் சொல்லாம என்னால நான் நல்லவனா. நீங்க தான் எங்க குடும்பத்தை ஒரே அடியா பிரிச்சுட்டீங்க.
நானும் தான் பொறுமையா போயிட்டு இருக்கேன், நீ ரொம்ப தான் ஓவரா போயிட்டு இருக்கியா. ஏட்டி, என்ன குறை சொல்ல முன்னாடி நீ ரொம்ப ஓவியமான்னு நீயே நினைச்சு பாருட்டி. திமிரு பிடிச்சவள, நானே இந்த குடும்பத்தை பிரிச்சுட்டேன்.
ஆ மைனி பேசிட்டு இருக்கும்போதே அடிக்கிறீங்க.
ஏட்டி உங்ககிட்ட எல்லாம் பேசவே கூடாது, அடிச்சு தண்டி நிமித்தனா போட்டி தூரா.
சுமதி அக்கா, இதெல்லாம் உங்களை பாக்க நியாயமா இருக்காக்கா? என் மைனிகாரி என்ன அடிச்சு போட்டுட்டு இருக்கேன், நீங்க சும்மா பாத்துட்டு இருக்கீங்க. ஆமாடி, நான் வேடிக்கை பார்த்து தான் நிப்பேன். எதுக்கு உனக்கு வேண்டி பேசணும்? இன்னும் சொல்ல போனா சின்ன பொண்ணு அடிக்கதே நான் நிறுத்தவும் மாட்டேன். அவ கொஞ்சம் கூட அடிக்கட்டு தான் பாத்துட்டு இருப்பேன்.
நீ எல்லாம் ஒரு நாளும் திருந்த மாட்டட்டி, உலகமே அழிஞ்சாலே நீ திருந்த மாட்டட்டி. துறப்பா மூடு பிஞ்சிரும் பாத்துக்க சொல்லி போட்டேன்.
அவ இல்லாம என் மேல பழியம் போட்டுட்டு இப்படி என்ன அடிச்சு மிதிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா? என்னது நல்லா இருப்பீங்களா? சின்ன பொண்ணாக்கா இந்த பக்கம் வாங்கக்கா. சின்ன பொண்ணாக்கா உங்களை அடிச்சிட கூடாது. நான் தான் உங்களை தூக்கி போட்டு மிதிச்சிருக்கணும். எவ்வளவு திமிர் இருந்தா குடிக்கப்பட்ட ஜூஸ்ல மாத்திரை கலந்திருப்பீங்க. ஜூஸ் எப்படியோ கை மாறி அத்தை கிட்ட போயிட்டு இந்நேரம் அந்த ஜூஸை நான் குடிச்சிருந்தா என்னதான் அட்மிட் பண்ணிருப்பாங்க. என்ன பண்ணக்கு, நாம ஒண்ணு நினைக்க அது ஒண்ணு நடக்குதே, அதுதான் நடக்கலையே. எல்லாம் தலைகீழ மாறிட்டு. வீட்ல இருந்து வண்டியில கூட்டு வந்தனா எனக்கே ஆப்பு வைக்கலாம் பாத்தீங்களோ? இல்ல உங்கள்கிட்ட தெரியாம தான் கேக்குறேன். நான் என்ன உங்களை கொடுமைப்படுத்துனா இல்லாட்ட எங்க பெரியமேட்ட சொல்லி தான் கொடுமைப்படுத்த விட்டனா? ஜூஸ்ல மாத்திரை கலந்து குடிக்கிற அளவுக்கு உங்க மனசுல எவ்வளவு நய வஞ்சகம் இருக்கும் அப்படின்னா என்ன பிரச்சனை பண்ண உங்ககிட்ட? நாத்தனார் குசுமுன்னு அன்னைக்கு இந்த கன்னத்துல நல்லா விட்டம் பாத்தீங்களா? அத போல இப்ப விட்டுருக்கணும். அத போல இப்போ பண்ணா கொஞ்சமாவது என் மேல பயம் இருக்கும். அன்னைக்கு நான் கொஞ்சம் கூட தந்திருந்தா இன்னைக்கு உங்களுக்கு பயம் இருந்திருக்கும். ஜூஸ்ல மாத்திரை கலக்க முன்னாடி என்ன நினைச்சு பார்த்திருப்பீங்க. ஆனா அத நான் பண்ணாம விட்டுட்டேன் பாத்தீங்களா? அதான் உங்களுக்கு திமிர் கூடி போயிட்டு. வீட்டுக்கு வந்தவளுக்கு ஒரு மடக்கு தண்ணி குடுக்காம இருந்தா கூட பரவாயில்ல, ஜூஸ்ல மாத்திரை கலந்து வேற குடுக்குறீங்க. எப்படிப்பட்ட ஆளா இருப்பீங்க நீங்க? செய்யறதெல்லாம் செய்துட்டு உங்க மேல எந்த பழியும் வந்துடக்கூடாதுன்னு சின்ன பொண்ணாக்கா மேல பழிய போடுறீங்களா? எம்மா என் சம்மந்திகாரி என்ன தூக்கி போட்டு அடிக்காளே. மிதிக்காம உங்களை எல்லாம் இங்க பாரு மல்லிகா, பழிக்கு பழியும் வாங்கிட்டு இருக்காத. உங்களை போல பழிக்கு பழி வாங்குற புத்தி என்கிட்ட இல்ல. திமிரு பிடிச்சோல உன்னை எல்லாம் எங்க வீட்டுக்கு கட்டி கொண்டு வந்தாங்களே, உங்க குடும்பத்தையும் சேர்த்துல நாசம் பண்ணி போட்டுட்டு இருக்கீங்க. அண்ணன் வாழ்க்கையில வந்து என் அண்ணன் வாழ்க்கையை கெடுத்து போட்டுட்டு இருக்கீங்க. எவ்வளவு நல்ல மனுஷன் எங்க அண்ணன், அவனுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியா? இப்படி இருக்கிறதுக்கு நம்ம மேலேயும் தப்பு இருக்கு. ஆமா மல்லிகா, இவ சம்மந்திகாரி புத்தியே இந்த சின்ன பொண்ணு கிட்ட காட்டி இருக்க பாத்தியா? அதே புத்திய நீயும் இவகிட்ட காட்டி இருக்கணும். நீ காட்டி இருந்தா ஓரளவு இவ அடங்கி இருந்திருப்பா. ஆமாக்கா, நீங்க சொல்லியது சரிதான். இவங்கள போல நானும் இருந்தா சரிப்பட்டு வந்திருப்பாங்க. ஆனாலும் சரி, நம்ம அண்ணன் பொண்டாட்டில நம்ம வீட நம்பி வந்திருக்கான்லாம் சொல்லிட்டு ஒண்ணும் சொல்லாம இருப்பேன். நம்ம அவங்க கிட்ட பாசமா நடந்துக்கலன்னு பார்த்தா இவங்க என்னன்னா வீட்டுக்கு வந்து எனக்கே ஆப்பு வைக்கலன்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. இனி விட மாட்டாங்கக்கா, இனி இவள நான் விடவே மாட்டேன். ஆ, இப்படி எல்லாரும் என்ன அடிச்சு கொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமா உங்களுக்கு? மைனி, இவ்வளவு நாளா நியாயம் இருந்தேன்ல, அதெல்லாம் அநியாயம், இதுதான் நியாயம்.
என் மைனிகாரி என் சம்மந்திகாரி ரெண்டும் சேர்ந்துல என்ன அடிக்கிறாங்க.
அடிக்கலட்டி உன்னை மிதிக்கும்.
ஒன்னெல்லாம் மைனின்னு சொல்லக்கூடாட்டி. இனிமேலாம் எங்க வீட்டு பக்கம் வந்துடாதீங்க. எங்க அம்மா வீட்டுக்கும் போக கூடாது, மாமியார் வீட்டுக்கும் போக கூடாதா? அப்ப நான் எங்க போவேன்?
அதான் உனக்கு இங்க அழகா பெட்டு போட்டு கொடுத்துருக்காங்கல்ல, இங்கே இருந்துரு, இங்கே இருந்துக்க, வெளியில வந்துடாதா.
இல்ல வந்தா எனக்கு ஜூஸ்ல மாத்திரை கலக்கி தந்தா பாத்தீங்க இல்ல, அதுக்கு பதிலா நான் உங்களுக்கு தண்ணிய பால் டாய் கலக்கி தந்துருவேன். ஜாக்கிரதையா இருந்துங்க. என்னது, குடிக்கிற தண்ணியில பால் டாய் கலக்கி தந்துருவியா? அம்மா, உங்களுக்கு அப்படி குடிக்க தானே பிடிக்கும்.
இங்கே இருந்துக்க, உங்க அம்மைக்கும் உனக்கும் சேர்த்து பில்ல கட்டிட்டு வெளில வந்தா போதும். வா மல்லிகா, நம்ம போவோம்.
திமிரு பிடிச்சவா இவ எல்லாம் ஒரு காலத்துலயே அடங்க மாட்டா. என்னது, எங்க அம்மாவுக்கு சேர்த்து நான் பில்ல கேட்டு வெளில போகணுமா? அடி பாவிங்களா, மைனி என் சம்மந்தியும் சேர்ந்து என்னை இப்படி அடிச்சு போட்டுட்டு போயிட்டீங்களே. என்னம்மா, என்ன இங்க சத்தம்? ஆமா, இவ்வளவு நேரமா என் மைனியன் சம்மந்திக்காரியும் என்ன அடி அடின்னு அடிச்சு போட்டு போறாங்க. அப்பெல்லாம் இவ வரல, இப்ப வந்துட்டா. இப்ப வந்து நின்னுட்டு என்ன சத்தம் கேட்டுட்டு இருக்கியா? எம்மாடி நர்ஸு, நீ எவ்வளவு படிச்சிருக்கம்மா, உனக்கு எல்லாம் தெரியும் இல்ல? மருந்து மாத்திரை எல்லாம் எடுத்தாராக்கு. நல்லா அடிய மிதியம் வாங்கி கட்டை எல்லாம் பழுத்து போய் கிடக்கு. இதுல அவளுக்கு பேச்ச பாரா பேச்ச. ஏம்மா, உங்க பேரை சொல்லுங்கம்மா. எதுக்குமா என் பேரை எதுலயாவது பதிச்சு வைக்க போறீங்களா? ஆமா ஆமா, உங்க பேரை பதிச்சு வைக்கதான் குறை சொல்லு. உங்க பேரை ரெஜிஸ்டர்ல ரெஜிஸ்டர் பண்ணனா அதுக்கு வேண்டிதான். என் பேரா மேனகா, கையில ஒத்த ரூபா கூட இல்ல. எதுக்கு நீங்க ரெஜிஸ்டர் பண்ண போறீங்க என் பேரா? பில் போடணும் இல்லம்மா, அதுக்கு தான் உன் பேரை கேட்டது. என் கையில ஒத்த பைசா இல்ல, அதுக்கப்புறம் என்ன பில் புக்ல பேரை எழுதி? ஓஹோ அப்படியா? பில்லு ஃபுல்லா கெட்டாதான் இந்த ஹாஸ்பிடலை விட்டு வெளில போக முடியும். ஏமா ரொம்ப டயர்டா இருக்கு, ஏதாவது குடிக்கக்கு நல்லதா ஒரு ஜூஸ் கொண்டு வர்றியா? ஆப்பிள் ஜூஸோ ஆரஞ்சு ஜூஸோ, அதையும் பில்ல சேர்த்து போட்டுக்க. பத்த பைசா கூட கையில இல்லையா? இவங்களுக்கு ஆரஞ்சு ஜூஸும் ஆப்பிள் ஜூஸும் கேக்குதான். உங்ககிட்ட எப்படி பில்ல வாங்கணும்னு எனக்கு தெரியும். அடி பாவிங்களா, எல்லாரும் சேர்ந்து இப்படி என்ன அடிச்சு போட்டுட்டு போயிட்டீங்களே. கொஞ்ச நாள் கழிச்சு என் சம்மந்திகாரிட்ட கேட்டா இதுவும் நாத்தனார் குசுமுதான் மைனேன்னு சொல்லுவா. என்னத்தை தான் நம்பணும் ஒண்ணுமே புரியல. இந்த காலத்துல யாரப்பா நம்ப முடியும்? பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்படி எல்லாட்டும் நான் அடியும் மிதுங்கியும் வாங்கக்கு பேசாமா அந்த ரெண்டு மாத்திரையும் ஜூஸ்ல போட்டு நல்லா கலக்கி நானே குடிச்சிருக்கலாம். கையில பைசாயும் இல்ல, பேசாம ஜன்னல் வழிய எகிரி குதிச்சு ஓடுற வேண்டியதான். அண்ணா வாரது நம்ம பக்கத்து வீட்டு அந்த மேனகாவுக்கு மாமியார் தானே? என்ன மரகதங்க்கா தூரமா போறீங்க? நான் தூரமா போனேன் என்ன, எங்க போனா உனக்கு என்ன? மரகதங்க்கா நல்லாதான் பேசுறீங்க. என்ன வீட்டுல மருமோள ஆளை காணவே இல்ல? ஆ, அவ அம்மா வீட்டு போயிருக்கா. அம்மா வீட்டு போயிருக்காளா இல்ல நீங்க தான் அடிச்சு துரத்து விட்டுட்டீங்களா? இங்க பாருட்டி, உங்ககிட்ட எல்லாம் பேச்சே இல்ல, வாயை மூடிட்டு பேசாம போயிருக்க. எங்க வீட்டு விஷயத்தை பேசக்கு உனக்கு என்னட்டி உரிமை இருக்கு? ஏக்கா, எங்கிட்ட கோவமா பேசினாலும் உங்க மனசுக்குள்ள சந்தோஷமா இருக்கீங்க போல. மொளை வீட்டை விட்டு அனுப்பியாச்சு, அதான் நல்ல சந்தோஷமா ஹாயா வெளில நடந்து போயிட்டு இருக்கீங்க. எங்கக்கா போறீங்க? கடைக்கா போறீங்க? மீன் வாங்க போறீங்களா? மட்டன் வாங்க போறீங்களா? மருமக வீட்டுல இல்லாதனால விதவிதமா வாங்கி சமைச்சு எடுத்து சாப்பிடுவீங்களா? மருமக ஊருக்கு போனா மாமியாருக்கு கொண்டாட்டம் தானே? அத உன் மாமியார்ட்ட போய் கேளு. ஊருக்கு அனுப்பிட்டு உன் மாமியார் சந்தோஷமா இருக்காளா அல்லாட்ட சங்கடமா இருக்காளான்னு அங்க போய் பாட்டி. வந்துட்டு அடுத்த வீட்டு கதை பேசகு. நீ உன் மாமியாருக்கு ஒரு மடக்கு தண்ணி குடுக்குதியாட்டி? வீட்டு வேலையும் உன் மாமியார் தானே செய்யா. அது வீட்டுல ஆள் இருந்தா ஆளுக்கு ஒரு வேலையை இழுத்து போட்டு செய்ய வேண்டியதான். அப்ப உன் வேலையை பார்த்துட்டு பேசாம இருன்னா அடுத்த வீட்டு கதையெல்லாம் பேச தேவையில்லை. இவ அம்மா வீட்டு போனாதான் மாமியார் எவ்வளவு நிம்மதியா இருக்கிறாங்க. எவ்வளவு திமிரு இருக்கு இந்த கற்பகாக்காக்கு. இவங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட மருமக தான் சரி. ஒரு நேரம் போகுக்கு பக்கத்து வீட்டு பாடல பேசதான் செய்வாங்க. அதோ இவங்க எல்லாம் பேசாத போல பேசிட்டு போறாங்க. எப்பாடா ஹாஸ்பிட்டல் இருந்து யாருக்கும் தெரியாம ஜன்னல் வழியா குதிச்சு வந்துட்டேன் இங்க. எங்க அம்மா வீட்டு பக்கமும் போக முடியாது, இனி மாமியார் வீட்டு பக்கமே தலை வச்சுட்டு படுக்க முடியாது. ஆ இப்ப என்ன செய்வேன் என்ன செய்வேன்? ஆஹா மேனகா செல்லம், காலையில தான் நியூஸ் பேப்பர் பார்க்கும்போது உங்க ராசிக்கு நீங்க தேடினது கிடைக்குன்னு சொன்னாங்க. அம்மா தேடிய பொருள் இந்த மேனகா தான்.